வணக்கம் நட்புகளே. இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு Deep Neck Blouse, ஒரு நார்மல் பாடி, ஒரு டீப் நெக் ப்ளவுஸு இந்த அளவுக்கே வந்து ஒரு 3-4 விதமாக வந்து மாடலில் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ப்ளவுஸ் கேட்டிருக்காங்க. அதில் இன்றைக்கி Deep Neck Blouse வந்து முதல்ல பார்ப்போம். தொடர்ச்சியாக அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து அடுத்தடுத்த ப்ளவுஸுகள் கட்டிங் பார்ப்போம். இப்போ பேக் பார்ட் கட் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு கீழே வந்து இந்த பீஸை கரெக்ட் பண்ணி ஒரு மார்க் போட்டுக்கலாம். கீழே தையலுக்கான ஒரு 1/2 இன்ச்சு, 13 இன்ச்சு ஹைட்டு, ப்ளஸ் மேலே ஸ்டிச்சிங்க்கு 30 இன்ச்சு இடுப்பு, 7.5 இன்ச்சு 1 பாயிண்ட்டு, ப்ளஸ்ஸு டாட்டுக்கு 1 இன்ச்சு, ப்ளஸ்ஸு ஸ்டிச்சிங்க்கு வந்து 1.5 இன்ச்சு. இப்போ ஷோல்டர் வந்து 14.5 ஷோல்ட்ரு, 7.25. பேக் நெக்கு 9 இன்ச்சு பேக் neck, கீழே ஸ்டிச்சிங் 1/4 இன்ச்சு மேலே ஏற்றிக்கலாம். இங்கேருந்து 2 இன்ச்சு மைனஸ். இப்போ இங்கே 5 இன்ச்சு இருக்குது, இங்கே 7.5, சாரி 7.25, 14.5, 2 இன்ச்சு மைனஸ். இப்போ இங்கேருந்து 5 இன்ச்சு 1 பாயிண்ட் இருக்குது. இந்த 5 இன்ச்சு 1 பாயிண்ட்டுக்கு 5.25 இங்கே இறக்கியிருக்கோம். ஆம்கோல் வந்து செக் பண்ணிக்கலாம். சின்ன ஷோல்ட்ரு வந்து 2 இன்ச்சு நமக்கு சின்ன ஷோல்ட்ரு, ரெடி ஷோல்ட்ரு வந்து 2 இன்ச்சு, 3/4 இன்ச்சு தையலுக்கு. இப்போ இங்கேருந்து 2.25 1 பாயிண்ட் இருக்குது. 2.25 1 பாயிண்ட்டு ப்ளஸ் வந்து 3/4 இன்ச்சு. நெக்கு நல்லா ப்ராடாக டீப்பாக இருக்கணும். 2.75, 2.75, 34 இன்ச்சு செஸ்ட்டு, 34 ப்ளஸ் 3/4, 1.5 இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கான மார்க்கு இங்கே பண்ணிக்கோங்க. ஆம்கோலுடைய ஹைட்டு ப்ளஸ் ஒரு 1/4 இன்ச்சு கீழே இறக்கிக்கோங்க. ஆம்கோல் இங்கே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். 15 இன்ச்சு ஆம்கோல், 7.5 இன்ச்சு நம்மளுக்கு வேணும். 7.5 இருக்கான்னு பார்த்துக்கணும். 1 பாயிண்ட் கம்மியாக இருக்குது, 1 பாயிண்ட்டை கீழே இறக்கி ஆம்கோல் ஃபினிஷ் பண்ணிடலாம். பேக்கோட டாட்டு ஃபஸ்ட்டு 35.5, 8.75, கீழே ஆஃப் இன்ச்சு தள்ளி டாட்டோட பாயிண்ட் எடுத்துக்கலாம். 1 இன்ச்சு டாட்டு ரெண்டு பக்கமும் ஷேர் பண்ணிக்கணும். ஸ்டிச்சிங் தும்பு அளவுக்கு கிராஸ் பண்ணிக்கலாம். இப்போ நெக் பாயிண்ட் வந்து பானக்கு மாதிரி, பானக்கு இல்லாமல் லைட்டாக you neck மாதிரி வேணும். லைட்டாக வந்து இப்படி ரவுண்ட் பண்ணிக்கலாம். நெக்கு தேவையான அளவுக்கு யூ நெக்குங்கும் போது இந்த மாதிரி அப்படி லைட்டாக இதை பண்ணிட்டோம்னா உங்களுக்கு கரெக்டாக வந்து போடும்போது you neck வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ அதை அப்படியே கட் பண்ணிடலாம். டாட் பாயிண்ட்லாம் அர்க்காத் பண்ணிக்கலாம். எல்லாமே தையலினுடைய அளவுகள் எல்லாத்தையுமே அர்க்காத் பண்ணிக்கணும். அதாவது ஸ்டிச் பண்ணும்போது மிஸ் ஆகாது. நெக் பாயிண்ட்லாம் அர்க்காத் பண்ணிக்கோங்க. இப்போ ஃப்ரண்ட் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து பேக் ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரண்ட் எப்படின்னு பார்ப்போம். கரை கழித்து இங்கேருந்து ஒரு 2 இன்ச்சு இந்த கரையை கழித்து ஒரு 2 இன்ச்சு தள்ளி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இது நெக்கு எவ்வளோ ப்ராடாக இருந்தாலும் ஷோல்டர் வந்து ட்ராப் ஆகாது. இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே இந்த பீஸ் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய பீஸ் வந்து கிராஸ் பட்டிக்கு வர்ற மாதிரி வச்சுக்கோங்க. எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் வந்து கிராஸ் பட்டிக்கு வர்ற மாதிரி, கிராஸ் பட்டிக்கு கரெக்டாக இருக்க மாதிரி இந்த பீஸ் தள்ளி வச்சு இந்த இதை அப்படி போட்டுக்கோங்க. ஏன்னா கிராஸ் பட்டிக்கு வந்து இது யூஸ் ஆகும். இந்த லைனுக்கு நேராக பேக் வச்சுட்டு இங்கே வந்து ஒரு 1/4 இன்ச்சு வந்து மேலே ஏற்றிக்கோங்க. 1/4 இன்ச்சு மட்டும் மேலே ஏற்றிக்கோங்க. இங்கே இந்த பேக் இருக்கக்கூடிய அளவை அப்படியே எடுத்துக்கலாம். பேக் அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. அக்ராஸ் செஸ்டினுடைய இடத்தையும் எடுத்துக்கோங்க. இப்போ பேக் எடுத்துடலாம். இது செஸ்டோட லைனு.
இங்கே ஷோல்டரில் கரெக்டாக வந்து இங்கேருந்து இந்த ஆம்கோலினுடைய பேக்கோட லைன் எடுத்துருக்கோம். 1/4 இன்ச்சு இங்கேருந்து தள்ளிக்கோங்க, ஒரு 1/4 இன்ச்சு மட்டும். அதே ஷேப்பில் அப்படியே வந்து ஆம்கோலினுடைய லைனை இதில் செஸ்ட் லைன்லேருந்து இங்கேருந்து ஆம்கோல் அப்படியே எடுத்துக்கோங்க. நெக்கோட பாயிண்ட் இங்கே எடுத்துக்கோங்க. இப்போ ஃப்ரண்ட்டோட நெக்கை இங்கேருந்து 1/4 இன்ச்சு தள்ளி வச்சுருக்கோம். இதை ஜாயின் பண்ணக்கூடிய இடத்த இப்படி எடுத்துக்கோங்க. இங்கே 1/4 இன்ச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நெக் பாயிண்ட் இங்கேருந்து ஃப்ரண்ட்டோட நெக்கு வந்து 6.5 இன்ச்சு நெக்கு. இப்போ 6.5 இன்ச்சு நெக்கு நம்ம 1/4 இன்ச்சு மேலே தையலுக்கு வந்து இங்கே தையல் பிடிச்சிருவோம். இங்கேருந்து 6.5 1/4 இன்ச்சு நம்ம மேலே தையலுக்கு எடுப்போம். இன்னொரு 1/4 இன்ச்சு 1 பாயிண்ட் சேர்த்து மேலே எடுத்துக்கோங்க. ஏன்னா இது நெக்கு வந்து ஃப்ரண்ட்டு டாட் போடும்போது நெக்கு கரெக்டான இடத்துக்கு வந்துடும். இப்போ நம்ம 6.5 இன்ச்சு நெக்குக்கு வந்து 5.75 1 பாயிண்ட் தான் வச்சுருக்கோம். பட் டாட் பிடிக்கும்போது இந்த நெக்கு ஃப்ரண்ட்டு கீழே இழுத்து வரும். அப்போ வந்து தேவையான அளவு வந்து நெக்கோட உயரம் கிடச்சிரும். இங்கேயும் அதே மாதிரி அந்த யூனிக் மாதிரி லைட்டாக எடுத்துக்கோங்க. ஏன்னா நெக்கு நல்லா ப்ராடாக கேட்டிருக்காங்க. மேலே இருந்து பஸ்ட் பாயிண்ட்டு 35.5, 8.75 1 பாயிண்ட்டு. ஸோ 9 இன்ச்சு 1 பாயிண்ட்டு சேர்த்து 9 வச்சுக்கிறோம். 11.75 1 பாயிண்ட்டு ஃப்ரண்ட்டோட உயரம் ப்ளஸ்ஸு கீழே ஸ்டிச்சிங்க்கு. இங்கே இந்த லைனை இங்கேருந்து போட்டுக்கோங்க. பஸ்டோட லைனு சைடில் வந்து இங்கே சைடுடைய மார்க்கை அப்படியே பண்ணிக்கலாம். இங்கே பஸ்டோனுடைய இடம் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். 8.5 இன்ச்சு இருக்குது. 35.5, 17.75 ப்ளஸ்ஸு 3/4 இன்ச்சு ப்ளஸ் பண்ணிக்கணும். இப்போ நெக் பாயிண்ட்லேருந்து இங்கே தேவையான அளவை இங்கேருந்து எடுத்துடணும். பூக்குப்பட்டிக்கான லைன் வந்து இங்கே எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும். 35.5, 3.5 இன்ச்சு 1 பாயிண்ட்டு, 1 பாயிண்ட்டை சேர்த்து 3.75 வச்சுக்கணும்.
இப்போ டாட்டோட பாயிண்ட் எடுக்கணும். டாட்டுடைய பாயிண்ட் இங்கேருந்து ஆம்கோல் டாட் இங்கே எடுத்துகிட்டு இதிலிருந்து ஒரு ஹாஃப் இன்ச் இங்கே தள்ளி இங்கே சென்ட்ரு டாட்டோடைய பாயிண்ட் சென்ட்ரு 3.25 இன்ச்சு இருக்குது. 1.5 இன்ச்சு 1 பாயிண்ட் அண்டர் பஸ்டோட இடம். அதே மாதிரி இங்கேயும் அண்டர் பஸ்டோட இடத்த எடுத்துக்கணும். இங்கே அண்டர் பஸ்டோட இடம் இங்கேருந்து 6 இன்ச்சு 1 பாயிண்ட்டு அதை அப்படியே இந்த லைனை கொண்டு வரணும். இடுப்பு வந்து 30.5 inch, 7.5 inch 1 point plus 0.5 inch 1 point. இங்கேருந்து 0.5 இன்ச்சு 1 பாயிண்ட்டு, 0.5 இன்ச்சு டு 3/4 இன்ச்சு இங்கே எடுத்துக்கலாம். அது போக மீதி எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். 2.5 இன்ச்சு இருக்குது டாட்டு. அந்த 2.5 இன்ச்சை இங்கேருந்து வைக்கணும். இந்த 2.5 இன்ச்சு டாட்டை வைக்கிறதுக்கு முன்னாடி மேலேருந்து இந்த ஃபுல் ஹைட் எடுக்கணும். இப்போ மேலேருந்து ஃபுல் ஹைட்டு 12.75 1 பாயிண்ட் இருக்குது. அது அந்த டாட் பாயிண்ட்டுக்கு நேராக வைக்கணும். அந்த 12.75 1 பாயிண்ட் இங்கே எடுக்கணும். இந்த இடத்துக்கு நேராக வந்து 2.5 இன்ச்சு வைக்கணும். இப்போ இதனுடைய ஹைட் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். இங்கே 3.25 1 பாயிண்ட்டு, அதே 3.25 1 பாயிண்ட்டு இங்கே எடுக்கணும். இப்போ டாட் பாயிண்ட்டை இங்கேருந்து எடுத்துக்கணும். இப்போ இங்கேருந்து 2.5 இன்ச்சு டாட்டு, இது ரெண்டுக்கும் சென்ட்ரு 1.25. இப்போ இந்த ஃப்ரண்ட் கப்புனுடைய ஷேப்பை இங்கேருந்து எடுக்கணும். இங்கே இந்த ஷேப் கரெக்டாக இதில் அந்த தேவையான அளவில் இருக்கணும். இங்கேருந்து இந்த ஷேப் இங்கே எடுக்கணும். இப்போ ஆம்கோலினுடைய டாட்டு இங்கே பட்டியினுடைய ஹைட்டு என்ன இருக்குன்னு பார்க்கணும். 4.75, 2.25 1 பாயிண்ட்டு. இது சென்டர் எடுத்துக்கிட்டு இங்கேருந்து ஆம்கோலுடைய டாட் இங்கே சென்ட்ரு, இந்த பக்கம் 1/4 இன்ச்சு, இந்த பக்கம் 1/4 இன்ச்சு டாட் இங்கேருந்து எடுத்துக்கணும்.
ஆம்கோலினுடைய டாட்டு ஊப்பட்டியிலேருந்து இந்த டாட் எடுத்துக்கணும். இங்கேருந்து 1.5 இன்ச்சு இந்த டாட்டு. இப்போ ஆம்கோலினுடைய டாட்டுக்கு எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். இங்கேருந்து 7.5 இன்ச்சு ஆம்கோல் ப்ளஸ் வந்து கரெக்டாக 3/4 இன்ச்சு டாட் இருக்குது. இந்த 3/4 இன்ச்சுக்கு அரை நூல் கம்மியாக இருக்குது. இங்கேருந்து 3/4 இன்ச்சுக்கு அரை பாயிண்ட் கம்மியாக டாட்டோட இடத்த இங்கே எடுத்துக்கணும். இப்போ டாட்டினுடைய ஹைட்டு இங்கேருந்து டாட்டோட ஹைட் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். 4 இன்ச்சு ஒரு பாயிண்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதே அளவு இங்கே வைக்கணும். ஸோ அப்போ அங்கே வரக்கூடிய இடத்த எடுத்துக்கணும். இங்கேருந்து டாட்டை இதை கரெக்டாக ஸ்ட்ரைட் பண்ணிக்கணும். அப்போ தான் தைக்கும்போது ஆம்கோல்கிட்ட சுருக்கு வராது. இப்போ டாட்டை இங்கேருந்து எடுத்துக்கணும். இப்போ ஆம்கோலுடைய ஷேப் இதில் டாட்லேருந்து இதில் கனெக்ட் பண்ணிடணும். இப்போ ஃப்ரண்ட்டை அப்படியே கட் பண்ணிடலாம். இப்போ கட் பண்ணுறதுக்கு முன்னாடி இப்போ இந்த மாதிரி டீப் நெக் கட் பண்ணும்போது ஷோல்டர் வந்து ட்ராப் ஆகாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம இந்த கட்டிங் பண்ணுறோம். அப்போ இந்த அண்டர் பஸ்ட்டை வந்து பேலன்ஸ் பண்ணணும். இந்த ரெண்டு பக்கமும் இந்த கட்டிங்க்கு வந்து இந்த அண்டர் பஸ்டினுடைய ஷேப் பேலன்ஸ் பண்ணுறது வந்து இங்கே ஷோல்டர்லேருந்து இங்கே எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். 12.75 இருக்குது. ஃப்ரண்ட்டோட ரெடி வந்து 12.75 இருக்குது இந்த சைடில். அதே மாதிரி இங்கேருந்து இங்கே அந்த 12.75 வைக்கணும். அது வரைக்கும் நம்ம வந்து இந்த ஷேப்பை வந்து இங்கேருந்து எடுத்துக்கலாம். இந்த ஷேப்பை அதை பேலன்ஸ் பண்ணி நம்ம இங்கே எடுத்துக்கலாம். அப்போ ஃப்ரண்ட்டோட கப் ஷேப் வந்து நீட்டாக இருக்கும். இந்த கட்டிங்க்கு இந்த பேலன்ஸ் பண்ணணும். இப்போ அதை அப்படியே கட் பண்ணிடலாம். நெக் பாயிண்ட் அப்படியே இந்த மாதிரி எடுத்திங்கன்னா you neck வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்கு ப்ராடாக கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி ஷேப் போடலாம். இந்த ஷோல்டர் வந்து கம்ப்ளீட்டாக நெக்கு இவ்வளோ ப்ராடாக டீப்பாக இருந்தாலுமே ஷோல்டர் வந்து ட்ராப் ஆகாது. எல்லாமே அர்க்கத் பண்ணிடலாம். டாட் பாயிண்ட் எல்லாத்தையுமே அர்க்கத் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஸ்டிச் பண்ணும்போது முன்பின் வராது.
இப்போ ஃப்ரண்ட்டு கட் பண்ணிட்டோம். ஷோல்ட்ரு வந்து ப்ளவுஸ் வந்து ரொம்ப ஷோல்ட்ரு பக்கம் வந்து நெக்கு டீப்பாக ப்ராடாக இருந்தாலும் ஷோல்டர் வந்து ட்ராப் ஆகாமல் கரெக்டாக இருக்கும். இப்போ இதை மார்க் பண்ணிக்கலாம். கிராஸ் பட்டியினுடைய அளவுக்காக இதை மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இங்கே ஷோல்டரில் ஜாயின் பண்ணிவிட்டு இந்த டாட் பிடிக்கும்போது இங்கே ஃப்ரண்ட்டோட அளவு, ஃப்ரண்ட் அளவு வரக்கூடிய இடத்த இங்கே மார்க் பண்ணிக்கணும். ஒரு 1/4 இன்ச்சு மேலே ஏற்றிக்கலாம். இதுதான் கிராஸ் பட்டியினுடைய இடம். இப்போ இதனுடைய கை கட் பண்ணிவிட்டு கிராஸ் பட்டியும் கட் பண்ணிடலாம். இப்போ கை கட் பண்ணிடுவோம். கையினுடைய ஹைட்டு வந்து 5.5, மேலே ஸ்டிச்சிங்க்கு 1/2 இன்ச்சு 6 இன்ச்சு, கீழே அதே மாதிரி ஸ்டிச்சிங்க்கு. இப்போ ஆம்கோல் வந்து 15, 7.5 இன்ச்சு, 1 இன்ச்சு வந்து மைனஸ் 6.5 இன்ச்சு. அந்த 6.5 இன்ச்சு இங்கே வைக்கணும். இங்கேருந்து ஸ்ட்ரைட் மார்க் எடுத்துக்கணும். 1/2 இன்ச்சு தள்ளி ஒரு மார்க் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட் லைன்னா அளவு 15 இன்ச்சு ஆம்கோல், 7.5 இன்ச்சு இங்கேருந்து வைக்கணும். 7.5 இன்ச்சு வைக்கக்கூடிய இடத்த எடுத்துக்கோங்க. 6.5, 3.25, 1/2 இன்ச்சு ப்ளஸ் பண்ணிக்கோங்க. இங்கேருந்து செகண்ட் லைனில் அதே மாதிரி இங்கேருந்து 1/2 இன்ச்சு தள்ளி வச்சதில் இந்த லைன். இங்கே கீழே 1/2 இன்ச்சு, மேலே 1/2 இன்ச்சு. இது ஃப்ரண்ட்டு, இது பேக்கு. இதுக்குள்ளே தான் வந்து கையினுடைய கவர் தட்டு ரெண்டுமே ஃப்ரண்ட்டு பேக் எடுக்கிறது எடுக்கணும். இப்போ இதில் இந்த ஸ்கேல் அப்படியே வச்சுக்கோங்க. இங்கேருந்து இந்த மார்க்குக்கு மேலே வரக்கூடாது, இந்த மார்க்குக்கு 1 பாயிண்ட் உள்ளே தான் இருக்கணும். அதை மாதிரி இங்கேருந்து வச்சுட்டு இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. அப்படியே இங்கேருந்து எடுத்திங்கன்னா கையோட ஷேப் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த செகண்ட் மார்க்லேருந்து அப்படி ஸ்ட்ரைட்டாக போயிடணும். இந்த செகண்ட் மார்க்கு தான் தைக்கும்போது கை மேலே தூக்கும்போது கை மேலே வராது, இப்படி ஸ்ட்ரைட்டாக போயிடணும். அதுக்காண்டி தான் இந்த செகண்ட் மார்க்கு. இப்போ இங்கே ஃப்ரண்ட்டோட கவர் தட்டு அதே மாதிரி இந்த மார்க்குக்குள்ளே இருக்கிற மாதிரி வைக்கணும். இங்கேருந்து இந்த மார்க்குக்குள்ளே போகிற மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அப்படியே வந்து இங்கேருந்து இந்த மார்க் பண்ணிக்கோங்க. கையினுடைய ஷேப் வந்து கரெக்டாக இருக்கும். கையில் ரிங்கிள்ஸ் எதுவுமே வராது. கையோட லூஸ் வந்து 11.75, 5.75, 1 பாயிண்ட்டு. இங்கேருந்து மார்க் பண்ணிக்கோங்க.
ஸ்டிச்சிங் வைக்கக்கூடிய அளவு 1.5 இன்ச்சு இங்கே, அதே 1.5 இன்ச்சு இங்கேயும் வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டிச்சிங்க்கான அளவு இங்கே எடுத்துக்கோங்க. இப்போ அப்படியே கட் பண்ணிடலாம். மார்க்லேயே கட் பண்ணிடலாம். கையில் வந்து உங்களுக்கு சுருக்கு இல்லாமல் இருக்கும். அப்போ தான் எல்லோரும் கட் பண்ணிக்கோங்க. ஆம்கோலினுடைய அளவு கரெக்டாக எல்லோரும் கட் பண்ணிக்கோங்க. இப்போ கையினுடைய கவார் தட்டு கட் பண்ணிடலாம். என்ன மார்க் பண்ணியிருக்கோமோ அந்த மார்க்லேயே கட் பண்ணிடலாம். இப்போ ஃப்ரண்ட் அப்படிங்கிறதுக்கு இதில் ஒரு கட் பண்ணிக்கோங்க. இப்போ கை வந்து கரெக்டாகிடுச்சு. இப்போ இந்த ஆம்கோல் வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். இப்போ இதில் தான் ஸ்டிச் பண்ணுவோம். இங்கே ஆம்கோல் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இங்கே கரெக்டாக இருக்கும். இங்கே ஷோல்டருக்கான தையல் தும்பு வந்து எக்ஸ்ட்ரா கரெக்டாக இருக்கும். தைக்கும்போது முன்பின் வராது, ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கும். ஆம்கோல் ஜாயின் பண்ணும்போது இதில் தான் ஜாயின் பண்ணுவோம். இப்போ இப்படி வச்சிங்க அப்படின்னா ஸ்டிச் பண்ணும்போது இல்லை வைக்கும்போது இந்த ஆம்கோல் ஷேப் வந்து கரெக்டாக உட்காரும். இதை இப்படியே ஸ்டிச் பண்ணிக்கலாம். முன்பின் வந்து வராது. சென்டரில் வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். பாடியை இழுத்து கையை குளிர கொடுத்து அடிக்கும்போது சென்டருக்கு கரெக்டாக வந்துடும். ஸோ அப்போ அளந்து பார்க்கும்போது கை கொஞ்சம் அதிகமாகும். ஒரு 1/4 இன்ச்சு கை வந்து ஜாஸ்தியாக இருக்க மாதிரியும் பாடி கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த பாடியை டைட்டாக இழுத்து இந்த கையை லூஸ் விட்டு அடிக்கும்போது ப்ளவுஸ் ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். இப்போ கிராஸ் பட்டி நமக்கு எவ்வளோ தேவைன்னு இங்கே குறிச்சிக்கணும். இங்கே வந்து 3.5, அதே மாதிரி இங்கே மார்க் பண்ணி வச்சுருக்கோம். இங்கே வந்து 2.75 1 பாயிண்ட்டு. இந்த கிராஸ் பட்டி கட் பண்ணிடலாம். இப்போ இங்கே இந்த கரையை வந்து எப்போவுமே வந்து கரையை ஸ்டிச்சிங்கில் வைக்கக்கூடாது. இந்த கரையை வந்து ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் கிராஸ் பட்டி கட் பண்ணுறோம். இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. நமக்கு ஸ்டிச்சிங் மார்க்குங்க. இந்த ஷேப் வந்து லைட்டாக அப்படி கிராஸ் பண்ணிக்கோங்க. லேசாக லைட்டாக அப்படி கிராஸாக இந்த மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே ஸ்டிச்சிங்கோட அளவையும் அதே மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ இடுப்பு வந்து நம்மளுக்கு 30.5 inch, 7.5 inch 1 point plus ஸ்டிச்சிங்க்கு இங்கேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சு இப்படி கிராஸ் பண்ணிக்கோங்க. இந்த பட்டி வந்து பட்டியினுடைய ஷேப் தான் நமக்கு ரொம்ப முக்கியம் ப்ளவுஸில். இப்போ இந்த பட்டி ஷேப் வந்து சென்டர்லலாம் சுருக்கு இல்லாத அளவுக்கு வரணும். அப்போ அந்த பட்டியினுடைய பொசிஷன் எந்த பக்கம் அகலம் அதிகமாக வருதுங்கிறதெல்லாம் பார்த்து இந்த பொசிஷன் கொடுக்கணும். இதை இந்த சைடும் கொடுக்கலாம், இந்த சைடும் கொடுக்கலாம். இப்போ இந்த ப்ளவுஸ் நான் இந்த சைடில் கொடுக்குறேன். ஒரு ஆஃப் இன்ச்சு பட்டியினுடைய ஷேப் வந்து நல்லாயிருக்கும். இப்போ சைடில் நமக்கு 3.5 இன்ச்சு, 3.5 இன்ச்சு இங்கே வச்சுட்டோம். இங்கேருந்து ஒரு அரை இன்ச்சு 1 பாயிண்ட் இங்கே வச்சுக்கிட்டோம். அதே மாதிரி இங்கே வந்து 2.75 1 பாயிண்ட்டு, 2.75 1 பாயிண்ட் இங்கே வச்சாச்சு. அதே மாதிரி ஒரு ஆஃப் இன்ச்சு 1 பாயிண்ட் மேலே வச்சுக்கோங்க. தேவையான இடத்த நம்ம இங்கே எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ பட்டினுடைய ரெடி மார்க், அந்த ரெடி மார்க்கில் இங்கேருந்து ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ஃப்ரண்ட்டை தான் இதில் ஜாயின் பண்ணுவோம். இதில் ஜாயின் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. இப்படி ஜாயின் பண்ணுற மாதிரி வச்சுட்டு இந்த ஷேப் ஆல்ரெடி நம்ம இங்கே அரை இன்ச்சு ஹைட்டு கூட்டினதுனால இந்த ஷேப் கொடுத்ததுனால கொஞ்சம் மேலே ஏறி இருக்கும். அது ஆட்டோமேட்டிக்காக இங்கே கீழே இறங்கும். இந்த ஷேப் இப்படி வச்சு இந்த இடத்த எடுத்துக்கோங்க. அதே மாதிரி டாட் பிடிக்கக்கூடிய இந்த இடம் இது இங்கே வச்சுட்டு இந்த மார்க்கில் கரெக்டாக வச்சிங்க அப்படின்னா இந்த ஃப்ரண்ட்டோட இடம் இங்கே கரெக்டாக வரும். இங்கே வச்சுக்கோங்க. இப்போ இங்கேருந்து இந்த மார்க் பண்ணிக்கலாம். இப்போது இங்கேருந்து இந்த ஃப்ரண்டினுடைய மார்க் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இதை இங்கேருந்து பண்ணிக்கணும். இப்போ நம்ம இங்கே அரை இன்ச்சு ஷேப் வந்து மேலே கொடுத்ததுனால இந்த மார்க்கை விட இது கீழே இறங்கியிருக்கு. நம்ம ஸ்ட்ரெயிட்டாகவே வச்சிட்டோம்னா இந்த மார்க்கை ஸ்பேஸ் பண்ணியே வரும். ஸோ அதை வந்து நம்ம கவனிச்சுக்கணும். இப்போ தேவையில்லாத துணி வந்து கிராஸ் பட்டியில் இருக்காது. இப்போ அப்படியே இங்கேருந்து இங்கே நமக்கு ரெடி தேவை மார்க் பண்ணி வச்சுருக்கோம். இங்கேருந்து இதை கொடுத்துடணும். இப்போ இங்கே இந்த வி மாதிரி இல்லாமல் இந்த ஷேப்பை வந்து அப்படியே கொடுத்துடணும். இப்போ பட்டியை அப்படியே கட் பண்ணிடலாம். இங்கேயும் இந்த ஷேப்பை அப்படியே வெட்டிடலாம். இப்போ இங்கே மார்க் பண்ணதில் அப்படியே கட் பண்ணிடலாம். இந்த பட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ப்ளவுஸுக்கும் ஒவ்வொரு மாதிரி வரும். அந்த ப்ளவுஸுக்கு என்ன தேவையோ, அந்த பாடிக்கு என்ன தேவையோ அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இப்போது இந்த கிராஸ் பட்டி ரொம்ப நீட்டாக இருக்கும். இதை தான் இதில் ஜாயின் பண்ணுவோம். இந்த மாதிரி ஜாயின் பண்ணுவோம். இந்த ஜாயின் பண்ணக்கூடிய இந்த பொசிஷனை இங்கே வச்சுட்டு இதை கட் பண்ணிட்டீங்கன்னா அந்த தையல் தும்புமே தேவையான தையல் தும்பு கரெக்டாக வந்துடும். ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். இப்படி இதில் வச்சு ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். இப்படி இப்போது நம்ம கட்டிங் பண்ண பொசிஷன் இங்கே அப்படியே கரெக்டாக இருக்கும். இங்கே ஜாயின் பண்ணிங்கன்னா ஜாயின் பண்ணும்போது இந்த அளவில் கரெக்டாக உட்காரும் பட்டி எல்லாமே. இது கை. இங்கே ஒவ்வொரு கட்டிங்கும் வந்து கவனித்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கட்டிங்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். ஸோ நெக்கு நல்லா ப்ராடாக இருக்கும்போது இந்த மெத்தடில் கட் பண்ணிங்கன்னா ஷோல்டர் ட்ராப் ஆகாமல்